Time start now.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் வடமஞ்சு விரட்டின் சிம்ம சூரியன் பட்டம் பெற்ற தெற்கு தெரு மாவீரன் அம்பரசன் துணையோடு முக்கம்பட்டி சீமா நினைவாக முனிச்சாலை அசோக் சரத் வாத்தியார் புகழ் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கிய வீரமன ஒரே நோக்கத்தோடு
சிவகங்கை மாவட்டம்
நகரம்பட்டி கரியாங்குடி காளியம்மன் இணைந்து துருவம்பட்டி செல்வராஜ் நினைவு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்,
சிறப்பான காலையா, ஒரு காலையா, கட்டுரை வேணியா, ஐயன் வளர்த்த காளையா?
சிறப்பு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயாதந்த வீரவா.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வடமாட்டினுடைய ஜாம்பவான் கீழையூர் பெங்கால் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல சிறப்பு பரிசு 201.
அத்துணை சிறப்பு பரிசையும் விழாக்குழு வழங்குகின்ற பரிசையும் பெறுவதற்கு மதுரை மாவட்டம் முனிச்சாலை உதயா பிரதர் சரத் வாத்தியார் அவரது புகழ் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக வண்ணங்குளம் சீவலப்பேரி பாண்டி சார்பாக 201, பம்மனேந்தல் காம்பேமு மாரிமுத்து வீரமாகாளி சார்பாக 201, மூனா தேவி ஸ்ரீ மீனாட்சி சார்பாக 101, ஸ்ரீ முகில் பாரத் சார்பாக 101, கவின் முனீஸ்வரன் சார்பாக 101, வடவஞ்சி வீரத்தினுடைய ஜாம்பவான் கீழையூர் பெங்கால்குழு சார்பாக 201, மத்தம் மேல்நாடு தெற்கு தெரு அன்பரசன் குழு சார்பாக 201. விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல 5001 வருவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மத்தம் மேல்நாடு வல்லாளவட்டி நொண்டிச்சாமி அணித்தலைவர் ஜீவா சார்பாக 201. விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல 501 பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமையா.
சிறப்பான காலையா, ஒரு காலையா, கட்டுரை மேனியா?
சீட்டியடிகள் கைதட்டுகள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக பம்மனேந்தல் ஒத்த வீடு ரத்தின தேவர் ராமச்சந்திரன் அன்பளிப்பு சார்பாக 501. சீடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலைகள் கடந்துவிட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காலையா, ஒரு காலையா, கட்டுட வேணியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை. அண்ணே மாட்டோட அடையாளத்தை பிடிக்காதீங்கண்ணே, பாலை வெட்டியோ சுண்டியோ எடுக்காதீங்க, எவ்வளவு நேரம் சாப்பிட்டீங்க. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை முக்கம்பட்டி மாவீரன் சீமான் நினைவாக முனிச்சாலை உதயா பிரதர்ஸ் அசோக் சரத் வாத்தியார் புகழ்காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கிய தீரவன ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு நகரம்பட்டி கரியாங்குடி காளியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
ஒரு காளையா, கட்டுட மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரர் அந்த வரலாற்றை பதிக்க போவது ஒரு காளையா, கட்டுரை மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
நாளைய வரலாறு. 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
ஐயா அண்ணே மண்ணை பிடிச்சுக்கிட்டு வாழ இருக்காங்க, உங்களுக்கு ரூல்ஸ் எல்லாமே தெரியும். சீட்டி நீங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
ஹலோ. உங்களது கரபோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி வரிசை நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலையும் சிறந்த காலை. மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபோடி வீரர்களை, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பது பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்தியுள்ளது. இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் புதூர் மாயாண்டி சேர்வை அவரது காலை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக கபூரிப்பட்டி சந்தனகருப்பர் துணையுடன் சந்தி வீரங்குழு வாடிவாசல் பக்கத்தில் வந்திருக்க நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, அருமை நிற நாயகனா, ஐயா வந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரம் அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா, ஓடவிட்டு ரசிப்பது மஞ்சி விரட்டு.
நாளைய வரலாறு. 9 தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை காணா பேணா முனியசாமி மீனால் சார்பாக மதுரை மாவட்டம் முக்கம்பட்டி மாவீரன் சீமா நினைவாக உதயா பிரதர்ஸ் முனிச்சாலை வாத்தியார் அசோக் சரத் புகழ் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
சிவகங்கை மாவட்டம் நகரம்பட்டி கரியாங்குடி காளியம்மன் இணைந்து துருவம்பட்டி செல்வராஜ் நினைவு குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலை
அந்த வீரருக்கு என்னாச்சு? ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கீங்க. ஃபர்ஸ்ட் எய்ட் பண்றாங்க, ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கீங்க.
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரபோசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் அருந்து வெற்றி பரிசை நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, அருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
காலையும் சிறந்த காலை, சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் புதர் மாயாண்டி சேர்வை அவரது காலை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக கௌரிப்பட்டி சந்தன கருப்பர் துணையுடன் சக்தி வீரன் குழு வீரர்கள். அதற்கடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்ட வெட்டிக்குளம் கதிரேசன் அம்பலம் அவரது காலை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் கீரணிப்பட்டி நத்த காளியம்மன் குழு வீரர்கள் தங்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வீரருக்கு அன்பான வேண்டுகோள், வாழை எவ்வளவு வேணாலும் சபட்டி பிடிச்சுங்க, வெட்டியோ சுண்டியோ இழுக்காதீங்க. நேரங்கள் நெருங்கிவிட்டன,
அண்ணே 6ஆம் நம்பரு வெட்டி இழுக்காங்கன்னு பதிவு சொன்னான்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடை சப்ஸ்டியூட் ஓரமா உட்கார்ந்து, சப்ஸ்டியூட் ஓரமா உட்கார்ந்து நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா? நல்ல ஜோர சிட்டியில கைதட்டிய வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
இன்றைய வீரர் அந்த வரலாற்றை பதிக்க போவது ஒரு காளையா, கட்டுடை மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
நாளைய வரலாறு. 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் புதூர் மாயாண்டி சேர்வை அவரது காலை. அந்த காலையில் எதிர்கொள்வதற்காக கௌரிப்பட்டி சந்தன கருப்பர் துணையோட சக்தி வீரர்கள் வாடிவாசல் பக்கத்தில் வந்திருக்க நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, அருமை நிற நாயகனா, ஐயா வந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரம் அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா?
நாளைய வரலாறு. 9 வீரர்களா?
உப்பில்லா பட்ட குப்பை சென்று சேர்ந்து விடு.
அண்ணே வெட்டி இழுக்காதீங்கண்ணே, உங்களுக்கு ரூல்ஸ் எல்லாமே தெரியும். 7ஆம் நம்பர் உங்களுக்கு எல்லாமே தெரியும். சீட்டி
எவ்வளவு வேண்டாலும் சபட்டிங்க வெட்டியோ சொல்லிய மாட்டியோட உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பது பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
சீட்டி அடியுங்க.
நல்ல கைதட்டிய வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் அருந்து வெற்றி பரிசை நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, அருமை நிற நாயகனா, ஐயா வந்த வீரமா,
காலையும் சிறந்த காலை, சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரம் அந்த வரலாறு வலிக்க போவது ஒரு காளையா?
நாளைய வரலாறு. 9 வீரர்களா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் திருப்புவன புதூர் மாயாண்டி சேர்வை அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக கௌரிப்பட்டி சந்தன கருப்பர் துணையோட சந்தி வீரர்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க. நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நாலு கால் பாய்ச்சலுண்டு நடனமாட நட்ட நடுக்கல்லும் நடுங்கி போக தன்னாட்சி கொண்ட தனது நாட்டின் புகழை நிலை நாட்டிட தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் மொக்கம்பட்டி மாவீரன் சீமான் நினைவாக
அண்ணே வெட்டி வெட்டி இழுக்காதீங்கண்ணே. லாஸ்ட் வார்னிங்னே, மாடு வெட்டின்னு அறிவிச்சுவோம். லாஸ்ட் வார்னிங் எத்தனை வாட்டி சொல்லுவோம் உங்களுக்கு தெரியும். அண்ணே ரூல்ஸ் எல்லாமே தெரியும் உங்களுக்கு. அவங்கள்ட்ட கேளுங்க, மணியம் சாமி வேண்டாம். சீட்டி நீங்க கை தட்டுங்க. வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை.
ஐயனாரு சாமிதா என் திமிழ் என் திமிழ் காக்க வந்த காவல் தெய்வம் தான் பெரிய கருப்பும் சின்ன கருப்பும். பெரிய கருப்பு இடது கொம்பில் இருக்க, வலது கொம்பில் சின்ன கருப்பு இருக்க, இந்த காவலை மீறி என் திமிலை அணைத்திடுவாயா என ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை முக்கம்பட்டி சீமா நினைவாக முனிச்சாலை உதயா பிரதர்ஸ் அசோக் சரத் வாத்தியார் புகழ் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு தாவணி தொட்டு கண்ணியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பரிதல்ல. இருமலை நடுவில் உறவாடு வீரனுக்கு திமிழ் கட்டி அணைக்க இது ஒன்று புதிதல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்ட நகரம்பட்டி கரியாங்குடி காளியம்மன் இணைந்து திருவம்பட்டி செல்வராஜ் நினைவுகள் சீட்டியடிகள் கைதட்டுங்க வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்கள். காளையும் சிறந்த காளை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள். சீட்டி அடிங்கள், கை தட்டுங்கள் வீரர்களை உற்சாக. ஆட்ட விட்டுருங்க, ஆட்ட விட்டுருங்க, கவனமா இருங்க. ஓகே.